தாம்பரத்தில் அறிஞர் அண்ணா பேரவை சார்பில் அவரது 116வது பிறந்த நாளை ஆதரவற்ற குழந்தைகளுடன் கேக் வெட்டி அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். சென்னை அடுத்த தாம்பரம் நீதிமன்ற வழக்கறிஞரும் அறிஞர் அண்ணா பேரவை தமிழ்நாடு அமைப்பின் நிறுவன தலைவருமான அன்புசெல்வன் தலைமையில் தாம்பரம் நீதிமன்ற வளாகத்தில் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து, அதனைத் தொடர்ந்து தாம்பரம் அருகே உள்ள ஆதரவற்றோர் இல்லத்தில் மதிய உணவும் வழங்கப்பட்டது. பின்னர் பம்மல் சாய்பாபா குருகுலத்தில் உள்ள குழந்தைகளுக்கு இரவு விருந்தும் வழங்கப்பட்டது. முன்னதாக குழந்தைகள் கேக் வெட்டியும் பாடல் பாடியும் மகிழ்ந்தனர். நிகழ்வில் அண்ணா பேரவை நிறுவனர் அன்பு செல்வன், தலைமை நிர்வாகி பிரகாஷ், மாநில இணை செயலாளர் வெற்றி சரவணன், கடலூர் மாவட்ட தலைவர் கரிகாலன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நீ ரெண்டு பசங்க கட் பண்ணு. ஒரு குழந்தை வாங்கம்மா.
I'm a dada says baba. I'm a good good says. I'm a crow crow says ka ka ka. I'm a bang bang says kee kee kee. Thank you.
சொல்லலாமா? இப்போ மறுபடியும் இல்லை, ரெக்கார்ட் ஆகுது.
நான் தான் பிங்குவன். நான் தான் சோம்பேறி. நான் தான் ரொட்டி.
நான் தான் ஒளிப்பாளி.
நான் தான் சூரியன். நான் தான் ஞானி. ஒரு நாள் மதியம் சோம்பேறி தம்பி சாப்பிட்டு கொண்டிருந்தான். அப்பொழுது, அடப்பாமே, இந்த உச்சியில தூங்குறானே, என்ன வெறி தூங்கு தூங்கு.
அடப்பாமே, இந்த உச்சியில எப்படி தூங்குறானே, இந்த மாதிரி ஒளிப்பாளி சரி, தூங்கு தூங்கு.
அடப்பாமே, இந்த உச்சியில எப்படி தூங்குறானே, என்ன மாதிரி பெரிய ஞானியா இருப்பானோ? நைட்டு ஃபுல்லா யோசிச்சு யோசிச்சு டயர்டாகி தூங்கிட்டு இருக்கிறார் போல. சரி, தூங்கட்டும் தூங்கட்டும். நைட் ஃபுல்லா பிரியாணி சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தா, ஒருத்தனை பார்த்து வெறும் வெட்டின்னு சொல்றான், இன்னொருத்தனை பார்த்து உழைப்பாளின்னு சொல்றான். அதை விட கொடுமை, என்னை பார்த்து ஞானி யாருன்னு சொல்றாரு. என்ன முட்டாள் உலகம்! ஆஹா. அண்ணா குட்டி கண்ணா பார்ப்பது போய் ஈரேசர் பதுமை. Thank you.